செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி நள்ளிரவு 12 மணியுடன் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டு அமைதி காலம் ஆரம்பிக்கின்ற காரணத்தினால் அது சம்பந்தமாக இன்று நடைபெறுகின்ற தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் மற்றும் ஏனைய நிகழ்வுகள் தொடர்பான செய்திகளை அச்சு ஊடகங்களும் இலத்திரனியல் ஊடகங்களும் நாளை மதியத்துடன் நிறுத்த வேண்டி ஏற்படும். அந்த வகையிலே அதன் பின்னர் ஊடகங்களுக்கு நிறைய நேரம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பொதுமக்களை அறிவுறுத்துவதற்கு தேர்தல் சம்பந்தமாக அவற்றை அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தேர்தல் ஆணைக்குழு வாக்காளர் அனைவருக்கும் செய்திகளை வழங்குவதற்காக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துமாறு சகல ஊடகங்களையும் கேட்டுக்கொள்கின்றது. இதற்கு ஏதுவாக தேர்தல் ஆணைக்குழு அனைத்து வாக்காளர்களும் வாக்களிப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளும் நோக்கோடு சுவரொட்டிகளை வெளியிட்டிருக்கின்றது. அவை பிரதானமான அனைத்து பகுதிகளிலும் மற்றும் தேர்தல் அலுவலகங்கள், வாக்குச்சாவடிகளிலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கும். அவற்றை பின்பற்றி வாக்காளர்கள் வாக்களிப்புக்கான ஒழுங்குகளை மற்றும் வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்பது தேர்தல் ஆணைக்குழுவின் ஒரு எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது.